திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் Cash On Delivery facility இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த ஒரு பிஜி ட்ரைனிங் டாக்டரோட கொலை இருக்குல்ல, இது சார்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் என்னென்ன அசம்ஷன்ஸை முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் மக்களே, எதெல்லாத்தையும் பார்த்து குழம்பக்கூடாதோ அதெல்லாம் பார்த்து குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்க சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் அந்த பொண்ணை பெற்றவங்க சொன்னால் நீங்கள் நம்புவீங்களே. ஸோ இந்த கான்டென்ட்டில் முழுக்க முழுக்க இந்த கொல்லப்பட்ட பிஜி ட்ரைனிங் டாக்டர் இருக்காங்களே, அவங்களோட பேரண்ட்ஸ் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, சம்பவம் நடந்தப்ப இவங்களுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணது யாரு, அது போலீஸ்னு சொல்லப்பட்டு இருக்கு, அதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன, இது எல்லாம் சார்ந்து இவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போறீங்க மக்களே, கூர்ந்து கவனிங்க. இந்த பிஜி ட்ரெயினி டாக்டரோட அம்மா இவங்க நிறைய விஷயங்களை ரிவீல் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட இந்த நேரத்தில் நின்றுக்கிட்டு இருக்க மக்கள் இருக்கீங்களே, உங்கள் எல்லாருக்குமே நன்றிங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். குற்றவாளிகள் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கள் கூடயே நில்லுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால மட்டும்தான் நாங்களும் போராட்ட காலம் வரைக்கும் வந்து நின்று எங்களால் குரல் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் எங்கள் கூடயே நில்லுங்க. திரும்பவும் இது போல் இன்னொரு அம்மா நிற்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த கோரிக்கை கூட உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தன்னோட குழந்தைய இப்படி இழக்கிற நிலைமையை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்ல, இதை நாளைக்கு எந்த ஒரு அம்மாவும் ஃபேஸ் பண்ணிடவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சு தான் நான் உங்கள் எல்லாரையும் அழைக்கிறேன் அப்படின்றாங்க. குற்றவாளிகளை பிடிப்போம் அப்படின்ட்டு மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒருத்தனை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி சொல்கிறவங்க இந்நேரத்துக்கு இந்த வழக்கில் எவெல்லாம் சந்தேக நபர்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் ஒரே ஒரு கைதுனா இது எங்களுக்கு புரியல. இந்த மருத்துவமனையில் இன்னும் சில பேர் இந்த விவகாரத்தில் தொடர்பு பட்டிருப்பாங்க, இதில் எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்கிறதா அந்த அம்மா ஆணித்தனமாக சொல்கிறாங்க. எதை வச்சு ப்ரோ இந்த அளவுக்கு நம்புறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்கிற மக்களே, அதை பற்றி நிறைய ரிவலேஷன் முன் வச்சிருக்காங்க, போக போக சொல்கிறேன். போராட்டங்களை நிறுத்துறதுக்காக தான் கவர்மெண்ட் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, குறிப்பாக மமதா பானர்ஜி அவர்கள். இதனால தான் போலீஸ் எங்களை தடுக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னா போலீஸ் அஃபிஷியல்ஸ் எங்களோட போராட்டங்களை தடுக்க முற்படக்கூடாது. ஏன்னா அமைதியான போராட்டங்களை தான் முன்னெடுத்துட்டு இருக்கோம். ஆனால் போலீஸ் வரைக்கும் வந்து தடுக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் சொல்லாமல் அங்கே தடுக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதாங்க? சிஎம்முக்கு அகெயின்ஸ்டாக இந்த விக்டிமோட ஃபேமிலி ஒட்டுமொத்தமாக திரும்பி இருக்காங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே பாதிப்புன்றது அந்த குடும்பத்துக்கு தான். அந்த பாதிக்கப்பட்ட தரப்பின் பக்கம் தான் ஊடகம் நிற்கும், மக்களும் நிற்பாங்க. அந்த வகையில் தான் இந்த அம்மா பேரில் நிறைய பேருக்கு மரியாதை பெருசாக இப்போ வந்திருக்குங்க.
அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு மருத்துவமனையில் இருந்து இவங்களுக்கு ஃபோன் வந்திருக்காம். அந்த ஃபோனை பிக் பண்ணி பேசுனது இந்த அம்மா தானா. அப்படி பேசும்போது உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த ஃபோனை கட் பண்ணிட்டு இருக்காங்களாம். டிஸ்கனெக்டுன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. நான் அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபோன் பண்ணேன் அதே நம்பருக்கு. என்னாச்சு அப்படின்னு பதட்டத்தோடவே நான் கேட்டேன், என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு. உடனே என்னை மருத்துவமனைக்கு வாங்க, நேரில் வாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த விஷயத்த சொல்கிறது வேறு யாரும் இல்லை, தகவல் வெளியே கசிஞ்சதும் கிடையாது, அந்த அம்மா டைரெக்டாக அதெல்லாம் சொல்கிறாங்க. திரும்பவும் நான் கால் பண்ணேங்க அதே நம்பருக்கு. அந்த டைமில் ஒரு நபர் எடுத்து என்கிட்ட பேசினார். நான் யார் நீங்கன்னு கேட்டப்ப தன்னை அசிஸ்டன்ட் சூப்பர் அப்படின்னு சொல்லி அவர் ஐடென்டிஃபை பண்ணதாகவும் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஸோ மருத்துவமனைக்குள்ளே இருக்கிற ஒரு நபர் தான் ஃபோனில் பேசியிருக்காங்கன்னு இங்கே கிளியர் கட்டாக புரியுது. என்னோட மக தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டா அப்படின்னு எங்ககிட்ட அந்த காலில் சொன்னாங்க. இதை கேட்டு நாங்கள் ஒட்டுமொத்தமாக உடஞ்சே போயிட்டோம். என் பொண்ணு டியூட்டிக்கு போனது வியாழக்கிழமை. ஆனால் இவங்க எனக்கு கால் பண்ணி சொன்னது வெள்ளிக்கிழமை காலையில் 10:53 மணி வாக்கில் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. சரின்னு நாங்களும் பதறி அடித்தபடி மருத்துவமனைக்கு நேரில் போனோம். போன எங்களோட பொண்ணை பார்க்கவே விடலைங்க. ஏன்னா வாங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நேரில் போன எங்களை ரொம்ப நேரம் அவங்க காக்க வச்சாங்க. நாங்கள் பதட்டத்தில் உட்காந்துட்டு இருந்தோம். என் பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அந்த பதட்டத்தில் இருந்தோம். மதியானம் 3 மணி வாக்கில் தான் எங்களை பார்க்கவே அலோவ் பண்ணாங்க. பேரண்ட்ஸ்க்கே இந்த நிலைமைங்க அந்த இடத்துல அப்படின்றாங்க. என் பொண்ணோட பேண்ட்ஸ்லாம் திறந்தபடி இருந்துச்சு ஓப்பனில். ஒரே ஒரு துண்டு துணி மட்டும்தான் என் பொண்ணு உடம்புல இருந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட கொடுமை பார்த்தீங்களா? எப்படி வளர்த்துப்பாங்க பொண்ணை. ஆனால் கடைசியில் ஒரு அம்மா தன்னோட பொண்ணை பார்க்கக்கூடாத கோலத்தில் இந்த அம்மா பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணோட கை உடஞ்சிருந்ததை அவங்க சொல்கிறாங்க. கண்கள் வாயிலிருந்து ரத்த கசிவு ஏற்பட்டிருந்ததையும் அவங்க அங்கே பார்த்துருக்காங்க. ஸோ க்ரைம் ஸ்பாட்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே பெரும்பாலும் எந்த ஆப்ஜெக்டையும் அந்த இருந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக மார்க்கிங் ப்ரொசீஜர் நடந்துகிட்ருக்கும். டெட் பாடி அங்கே அப்படி தான் இருந்திருக்கு போல இருக்குது. அதான் அந்த அம்மா அப்படி பார்த்துருக்காங்க. யாரோ கொலை செஞ்சு போட்டிருக்காங்கன்ற எங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடுச்சுங்க. ஏன்னா இதை பார்த்தா அவளோட உயிரை அவளே மாய்த்து கொள்வதற்கான வாய்ப்பு இல்லைன்னு எங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சுது. யாரோ கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு வந்த ஃபோன் காலில் தன்னோட உயிரை தானே அந்த பொண்ணு மாய்த்துக்கிட்டதா சொன்னாங்க. இதை நேரில் பார்த்தலண்ணா என் பொண்ணோட அந்த நிலைமையை அப்போ நாங்கள் கத்தி கதறணுங்க. இது என் பொண்ணு இப்பேற்பட்ட கோழைத்தனமான முடிவெடுக்கலாம் வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு வீட்டில் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஸோ கொலை பண்ணியிருக்கிறது லிட்டரலாக தெரியுதுன்னு அந்த அம்மா அங்கே அவ்வளோ ஷவுட் பண்ணியிருக்காங்களாம். டாக்டர் கனவுக்காக, அவங்க மகளோட டாக்டர் கனவுக்காக குடும்பமே அப்படி உழைச்சோம். ஆனால் இப்போ கடைசியில் என் பொண்ணை இப்படி பணமாக பார்க்குறோன்னு அந்த அம்மா அவ்வளோ கண்ணீர் விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அவரு சில விஷயங்களை முன் வச்சாருங்க. அவரும் முழுக்க முழுக்க இந்த மேற்கு வங்க அரசு இருக்குல்ல, அவங்கள சாடி தான் பேசியிருந்தார். என்ன இது ஏதோ உணர்வுபூர்வமாக பேசுவாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அவங்க தெளிவாக நிதானமாக யோசிச்சு தான் இவ்வளோ வார்த்தைகளை உதிர்க்கிறாங்களே. அந்த அப்பா என்ன சொல்கிறாப்புல, கல்கட்டா போலீஸ் இந்த வழக்கை ஹேண்டில் பண்ணது சரியாகவே கிடையாதுங்க, அவ்வளோ தூரம் சுற்றுறாங்க. இதனால் எங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் மீது இருந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் பாழாக போயிடுச்சு. சிபிஐ அதிகாரிகள் தான் எங்களோட இறுதி நம்பிக்கை, அவங்க அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுறாங்க அப்படின்றாருங்க அந்த அப்பா. ஸோ இதில் என்ன உங்களுக்கு புரியுது மக்களே? போலீஸ் அஃபிஷியல்ஸ் உண்மையை தேடி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலன்ட்டு அந்த அப்பா சொல்கிறாரு மறைமுகமாக. சிபிஐ அஃபிஷியல்ஸ் அட்லீஸ்ட் முயற்சி பண்ணுறாங்கன்னா அந்த வழி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எங்கள் பொண்ணோட டைரி இருக்குல்ல, அதாவது அவங்களுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்காங்க அந்த கொல்லப்பட்டவங்களுக்கு, அந்த டைரியை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களாம். இது அந்த பொண்ணோட அப்பாவை இப்போ கன்ஃபார்மாக சொல்லியிருக்காரு. We want justice அப்படின்னு எல்லாருமே இப்போ குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, என் மகளோட கொலைக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு. ஆளும் அரசு கூட இதைத்தான் சொல்லுது, we want justice அப்படின்னு. இது உண்மைதான் மக்களே. மமதா பானர்ஜி அவர்கள் சமீபத்தில் போராட்டத்தை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த நேரத்தில் அவங்க தரப்புல தான் முன்வைக்கப்பட்ட கோஷமும் இதுதான், we want justice. ஒரு சிஎம்ஏ களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறது. இப்படி பண்ணுறாங்க ஆளும் அரசு, ஏதோ நீதிக்காக இந்த அளவுக்கு அவங்க பிரயத்தனப்படுற மாதிரி. ஆனால் இன்னொரு பக்கம் எங்களை தடுக்கிறதே அவங்க தாங்க. போராட்டம்லாம் சரியாக இந்த பக்கம் பண்ண விடுற மாதிரியே தெரியல. இது எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது? சிஎம் எதையுமே இப்போ வரைக்கும் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உருப்படியாக செய்யலைங்க அப்படின்னு ஓப்பன் அடிச்சிருக்காருங்க அந்த பொண்ணோட அப்பா. இப்போதைய புதிய சந்தேகம் ஒன்று பெருசாக வளர்த்துருக்கு. ஆக்சுவலாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்க ப்ளஸ் அந்த ட்ரைனி பிஜி டாக்டர் இருக்காங்களே கொல்லப்பட்டவங்க, இவங்களோட சகாக்கள் வரைக்கும் இந்த ஸ்பெகுலேஷன்ஸை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெளிவாக சொல்லிடுறேன், இது உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஆனால் அவங்க தரப்பில் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயத்த பொது வெளிக்கு கொண்டு வரணும்ல, அதனால் இதை ஓப்பன் அப் பண்ணுறேன். இந்த RG Kar medical college and hospital இருக்குல்ல, சம்பவம் நடந்த இடம், இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடந்துட்டு இருக்க ஏதோ ஒரு விஷயம் பற்றி அந்த பொண்ணுக்கு கிளியர் கட்டாக ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு சதித்திட்டம் தீட்டி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது ஏதோ ஒருத்தன் போதையில் வந்தான், வந்து அவனோட காம வெறிய அந்த பொண்ணுக்கிட்ட தீர்த்துட்டான், அதுக்கப்புறம் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு மட்டும் நினச்சிட முடியாது. இது வழக்கமான அந்த பாலியல் வன்கொடுமை கொலை வழக்கு இருக்குல்ல, அது போல் நம்ம பார்க்கவே கூடாது. இந்த சஞ்சய் ராய் இருக்கால கைது பண்ணப்பட்டவன், இவன் கிட்டத்தட்ட 30 நாட்கள் வரைக்கும் வேவு பார்த்துருக்கலாம்னு அந்த தரப்புல சொல்கிறாங்க. அவசர அவசரமாக எதுக்காக இந்த புதுப்பிப்பு பணியை, இந்த ரெனோவேஷன் ஒர்க்கை அந்த செமினார் ஹாலுக்கு நியரில் ஆரம்பிக்கணும்? இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புறதா அந்த தரப்பு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம், இதில் ஏதோ ஒரு சதி இருக்குங்க, அதை கண்டிப்பாக சிபிஐ அஃபிஷியல்ஸ் கண்டுபிடிச்சே ஆகணும்ட்டு எல்லாருமே கூக்குரலை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தரப்பு மட்டும் இல்லை, மக்கள் நம்ம எல்லாரோட ஒரே ஒரு நம்பிக்கை கடைசியாக சிபிஐ அதிகாரிகள் மட்டும்தான். உச்ச நீதிமன்றம் அவ்வளோ சீக்கிரம் ஒரு வழக்கை தாமா முன் வந்து எடுத்துக்க மாட்டாங்க விசாரணைக்கு. ஆனால் இந்த வழக்கை எடுத்திருக்காங்க. சுமோட்டோ காக்னிசன்ஸாக, அதாவது தாமா முன் வந்து ஒரு வழக்கை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல நீதிமன்றமே, அதுவும் உச்ச நீதிமன்றமே இந்த வழக்கை அவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு இதில் கெடுபிடி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நாடே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த வழக்கு விசாரணை நாளைக்கு ஆரம்பிக்க போதுங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
இதில் நீதிபதிகள் யார் யார் தெரியுமா மக்களே? ஒட்டுமொத்தமாக 3 நீதிபதிகள். ஒருத்தர் மனோஜ், இன்னொருத்தர் பர்டிவாலா, மூணாவதா நம்ம உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட். தலைமை நீதிபதி வரைக்கும் அந்த அமர்வில் இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு மிக முக்கியமான வழக்கு விசாரணைன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாடே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த வழக்கு விசாரணையில் நாளைக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிருவாங்க இந்த கேஸ் இதுக்கப்புறம் எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கொடுமையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த வேர்டு ஆடுறதுக்குள்ள இன்னொரு கொடுமை. ஏற்கனவே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ்லாம் டாக்டர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, செவிலியர்கள், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற கூக்குரலை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இப்போ ஒரு கொடுமை நடந்திருக்கு. அப்போ டாக்டர், இப்போ நர்ஸு. 31 வயதான ஒரு நர்ஸுங்க, உத்தரப்பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்களுக்கு 11 வயசில் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. இவங்க 2 பேரும் ஒன்றா தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உத்தரகண்டில் இருக்க ஒரு மருத்துவமனையில் தான் இவங்க நர்ஸாக சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு திரும்பி இருக்காங்க, வேலையெல்லாம் முடிச்ச கையோடு. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஆண்டு வேலை இருந்திருக்கானே தவிர வீட்டுக்கு வரல. நேரங்கள் கடக்குது, இவங்களோட உறவினர்கள் பதட்டமடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு பிம்பம் இப்போ கட்டமைக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு புரியுதா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற பிம்பம். ஸோ இந்த பிம்பம் அந்த வீட்டுக்கும் தெரியாமல் இருந்திருக்கும், பதறி இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த நர்ஸோட சகோதரி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அஃபிஷியல்ஸ் இந்த வழக்கை தீவிரமாக எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா மாநிலங்களையும் பெண்கள் பாதுகாப்பு சார்ந்து தான் போலீஸார் ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு எழுத்தில் இல்லாத ஒரு விஷயம் இப்போ கடைபிடிக்கப்பட்டுருக்கு. கிட்டத்தட்ட 500 சிசிடிவி கேமராஸை ஆய்வு பண்ணுறாங்க. இதில் ஒரு குறிப்பிட்ட காட்சியில் பார்த்தீங்கன்னா ருத்ராப்பூரில் இ ரிக்ஷாவில் அந்த நர்ஸ் ஏறுற காட்சி பதிவாயிருக்கு. இது ஒன்று மட்டும்தான் கிடைச்ச க்ளூவே அவங்களோட காட்சி சார்ந்து. அதுக்கப்புறம் பெருசாக எந்த க்ளூவும் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள்னு நாட்கள் உருண்டோடிட்டே இருக்கு. 9 நாட்களுக்கு பிற்பாடுங்க, அதாவது அவங்க மாயமாகி 9 நாட்களுக்கு பிற்பாடு அந்த நர்ஸோட வீடு இருக்குல்ல, அங்கிருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பெரிய காலி மனம் ஒன்று, ஓகேவா, அந்த இடத்துல அவங்க நிர்வாணமாக கிடந்திருக்காங்க, பிணமா, உயிரோடு இல்லை. வீட்டிலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துலன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் விட்டுருந்தா அவங்க வீட்டுக்கே போயிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே எவனா ஒருத்தன் இந்த வேலையை பார்த்துருக்கான். பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்கள கொலை பண்ணியிருக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அவங்களோட செல்ஃபோன் அப்புறம் அவங்களோட பர்ஸையும் திருடிட்டு போயிருக்கானா. பர்ஸில் ஒரு 3000 வரைக்கும் பணம் இருந்திருக்கான். அந்த விஷயமே இப்போ வெளியே வந்திருக்கு. இவ்வளோ கொடுமையை பண்ணான்னு சொன்ன பார்த்தீங்களா, இவன் தான். அவனை போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே உத்தரப்பிரதேசத்தில் கிடையாது, ராஜஸ்தானில் போய் பதுங்கி இருந்திருக்கான். அவனை தூக்கியிருக்காங்க. இவன் பேர் தர்மேந்திரகுமார், வயசு 28, உத்தரப்பிரதேசத்தோட பரேலி இருக்குல்ல அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டவன். போலீஸுக்கே என்ன ஒரு விஷயம் புரியாமல் போச்சுன்னா, திருட்டுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை கொலைன்னு வரைக்கும் முடிஞ்சிருக்குன்னா அந்த திருடப்பட்ட செல்ஃபோனை அவன் எங்கன்னா விற்றுருக்கணும். ஆனால் அந்த செல்ஃபோனை கையில் வச்சுட்டு இருந்திருக்கான், சீஸ் பண்ணியிருக்காங்க. 9 நாட்களுக்கு பிற்பாடு பணம் கிடச்சி அதுக்கப்புறம் இவனையும் கைது பண்ணி அது வரைக்கும் செல்ஃபோன் அவன் கையில் இருந்திருக்கு. ஸோ இவன் என்ன பண்ணுற தெரியாமல் செல்ஃபோனை கையில் வச்சு சுற்றிருக்கானா, இல்லை இதுக்கு பின்னாடி வேறு எதனா விஷயம் இருக்கான்றதை இதுக்கப்புறம் தான் தெரிய வர மக்களே.
இவனுக்கு கிரிமினல் ஹிஸ்ட்ரி வேறு இருக்குங்க. ஏற்கனவே இவன் மேலே ஏகப்பட்ட கேஸான். இதுமாரி ஆரம்ப கட்டத்திலே குற்றவாளிகளை களை எடுத்துட்டா இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகளை பார்க்க மாட்டோம். ஆனால் இப்போ உயிர் ஒன்று போயிருக்கு பார்த்தீங்களா? இவனெல்லாம் முதல்லயே அடிச்சு விடாமல் போயிருந்தனால உச்சக்கட்ட போதைக்கு அடிமையான நபராங்க இவன் தர்மேந்திரகுமார். இப்போ இவங்கிட்ட ஃபுல்லாக விசாரணை ப்ராசஸ் பெருசாக போய்கிட்டு இருக்கு. தர்மேந்திரா வாக்கு மூலமே கொடுத்துட்டானான், நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. என்னென்ன சொல்லியிருக்கானா, அவங்க இன்னைக்கு வந்துட்டு இருந்தாங்க, நான் அப்போ அவங்கள வழிமறித்தேன், புதருக்குள்ளே நான் தர தரன்னு இழுத்துட்டு போனேன். இதுக்கப்புறம் அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்சேன். பிறகு பயம் எனக்கு ஏற்பட்டுச்சு, நான் எதனா பிரச்சனை மாட்டிப்பணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த கர்ச்சிஃப் இருக்குல்ல, அதை வச்சு அவங்கள மூச்சு திணற வச்சு நான் கொன்னுட்டேன் அப்படின்னு அவனே வாக்குமூலம் கொடுத்துருக்கானா. செய்கிற கொடுமைலாம் செஞ்சுட்டு அதை ஒத்துக்கிறா அப்படின்னா ஆனால் புனிதராவை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கு பார்த்தீங்களா அவனுக்கு. இதுதாங்க மனசு வெக்ஸ் ஆகுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், பெற்றோருக்கு ஆதங்கத்தோட அறிவு இருக்கிற விஷயம் இருக்குல்ல, அது இங்கே கிளியர் கட்டாக புரியுதுங்க. இந்த ட்ரைனி பிஜி டாக்டர் கொல்லப்பட்ட வழக்கு இருக்குல்ல, அதில் ஏன்னா தன்னோட மகளை இழந்துட்டாங்க, அதுவும் யாரோ ஒருத்தராலேயோ இல்லை பல பேராலேயோ பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்கன்னா ஒரு ஒரு பேரண்ட்ஸும் அப்படி கதறுவாங்க. உணர்ச்சி மிகுதியில் பல விஷயங்களை பேசுவாங்க. அது சரியோ தப்போ அதெல்லாம் அப்பாற்பட்டு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அதை சம்மந்தப்பட்டவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, பொண்ணு இழந்திருக்காங்கப்பா, வலி பயங்கரமாக இருக்கும், அதனால் குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் இந்த கேஸில் நம்ம அப்படி மட்டும் பார்த்துட முடியாதுங்க. அவங்க தெளிவாக ஒன்று ஒன்று யோசிச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த அளவுக்கு நிதானமாக அப்ரோச் இதையே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக குற்றவாளிகள்னு இருக்காங்கன்னா, இந்த ஒருத்தர் இல்லாமல் குற்றவாளிகள் இருக்காங்கன்னா சிக்குவாங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மேற்கு வங்க அரசுக்கு கடுமையான நெருக்கடி. பொலிட்டிக்கல் ரீதியாக இவ்வளோ பெரிய ப்ரெஷரை அந்த கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணதில்லை, ஆனால் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மத்திய அரசு வர்சஸ் மாநில அரசுன்ற பஞ்சாயத்து பெருசாக போயிட்டுருக்கு. அதுக்கு மத்தியில் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சுப்ரீம் கோர்ட்டில் நாளைக்கு விசாரிக்க போகிறாங்களே, இந்த விசாரணையினப்போ இந்த ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டல் இருந்து சில ரிப்போர்ட் சப்மிட் பண்ணப்படலாம். அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு இந்த 3 நீதிபதிகள் இருக்காங்க பாருங்க அந்த அமர்வில், அவங்க ஃபுல்லாக உற்று நோக்குவாங்க. இவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டே அடுத்து இந்த வழக்கை பெருசாக மாற்ற போதா இல்லை இதை நீர்த்து போக செய்ய போதான்றதை நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கால்கட்டா போலீஸ் கமிஷனர் இருக்கார்ல, இவர் பக்கம் கத்தி எப்போ வேணாலும் திரும்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவரே ஆதங்கப்பட்டு பேசியிருந்தாப்புல சமீபத்தில் ப்ரெஸ் மீட்டில் இது போல் மலிஷியஸ் மீடியா கேம்பெயின்லாம் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார். எதேதோ வதந்திகள்லாம் பரப்பிட்டு இருக்குன்னு என்னென்னமோ சொல்லியிருந்தாப்புல. அவர் சார்ந்து இது வரைக்கும் விசாரணை வளையம் விரிவடையலை, ஓகேவா? ஆனால் இந்த கேஸ் இதுக்கப்புறம் இதே ஸ்பீடில் போச்சுன்னா அவர் பக்கமும் விசாரணை வளையம் பெருசாக விரிவடையும். பார்க்கலாம் மக்களே, இந்த கேஸில் அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கொல்லப்பட்ட அந்த சகோதரியோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.